இந்த கோயில் வந்து
இந்த கோயில் வந்து சக்தி விநாயகர் கோயில். கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து கோடம்பாக்கம் டுவர்ட்ஸு இந்த பெட்ரோல் HP பெட்ரோலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது. இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக உள்ளே போனோம்னா ஆரிய நம்பியார் தெருவுக்கிட்ட இருக்கிற லொக்கேஷன் இது. இங்கே வந்து ஒரு பாரம்பரியமாக ஆரம்பத்தில் ஒரு 40 வருஷம் 50 வருஷமாகவே இங்கே வந்து வீட்டில் இருக்கிறது சக்தி விநாயகர் தான். பாரம்பரிய தெய்வங்கள் எல்லாமே இங்கே எல்லா தெய்வங்களும் இருக்கிறது. ஆஞ்சநேயர் சாமி, தட்சிணாமூர்த்தி, நவகிரக சுவாமி, துர்கா, நான் எல்லாருமே இருக்கிறாங்க. முருகன் பக்கத்தில், விநாயகர் பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களும் இங்கே வந்து அமைஞ்சிருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் வந்து இங்கே கும்பாபிஷேகம் பண்ணாங்க. புனவர்த்தன பூஜை வந்து இன்னைக்கு காலையில் வந்து வடபழனியில் இருக்கிற சந்திரமௌலி ஆச்சாரியார்கள் குருமார்களை வச்சு இன்னைக்கு யாக குண்டலம் வச்சு நல்லா பண்ணாங்க. அற்புதமாக இருந்தது. இதை தவிர்த்து நாங்கள் வந்து பூஜைக்கு உண்டான மண்டலகால பூஜை வந்து 48 நாளைக்கும் நாளை முதல் வந்து செய்ய இருக்கிறோம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து சேமமாக எல்லாரும் சுபிட்சமாக இருக்கிறதுக்காக எல்லாருக்கும் எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து இது முதல் முறையாக அனைவரையும் அழைக்கின்ற விஷயம் வந்து விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். எல்லா கூடியிருந்து எல்லா வசதிகளும் செய்து தந்தாங்க. இங்கே வந்து கண்ணன் அவர்களும் ஜெயச்சந்திரன் அவர்களும் மற்ற எல்லா நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சி எல்லா நல்லபடியாக இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதில் 9 மணிக்கு 9 மணி தருவாயில் 8, 8:30, 8:30 மணிக்கு மேலே விமானத்தில் வந்து தீர்த்த எல்லாமே சாத்தி எல்லாருக்கும் பரிபாலன மூர்த்திக்கெல்லாம் இது பண்ணி நம்ம உயிரோட்டமும் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நாளை முதல் கொண்டு மண்டல பூஜை ஆரம்பிக்கிறோம். கலந்துக்கிறவங்களுக்கு உலக சேமமும் நம்மளுடைய குடும்ப சேமமும் நல்லபடியும் இருக்க என்னுடைய இந்த சக்தி விநாயகர் கோயிலின் மூலியமாக நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வருவேன். ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார் இவர். என்ன நினைச்சாலும் இந்த காரியத்தை விநாயகரே பொதுவாக எல்லா காரியத்தையும் நல்லா சக்ஸஸாக நடத்துகிறவர் தான். ஸோ அவர்கிட்ட நம்ம எந்த இது வேண்டினாலும் விக்னங்களெல்லாம் போக்கி நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பார். இது சத்தியம். ஏன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ கோயிலுக்கு எல்லாரும் வரணும், அவருடைய கருணையை பெறணும்.